நீ கேட்பது எதுவாக இருந்தாலும் என்னுடைய அருளோடு சேர்ந்து அது முழு வெற்றியை பெற்றே தீரும். என்னுடைய பெயரை ஒரு முறையா சொல்லி இருக்கின்றாய்? லட்சக்கணக்கான முறை உன்னுடைய வாழ்நாளில் நீ என்னுடைய பெயரை சொல்லிக்கொண்டு இருக்கின்றாய், இனியும் சொல்லுவாய். அடுத்த நேரம் என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்த ஒரு சில தருணங்களில் என் பெயரை நீ நினைத்ததும் அதற்கான வழி உனக்கு பிறந்து நீ என்ன செய்ய வேண்டும், அதை எப்படி செய்து முடிக்க வேண்டும் என்கின்ற புரிதலை உனக்கு கொடுத்திருக்கும். என் பெயர் பல நல்ல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்திருக்கின்றது. அப்பேற்பட்ட பெயரை இன்று சொல்லி இப்பொழுது என்னுடைய அருளாசிகளோடு உன் வாழ்விற்கான நல்ல நேரம் தொடங்கியதால் என் வார்த்தைகளை வாக்காக உன்னுடைய செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நீ மாபெரும் அதிர்ஷ்டசாலி, மாபெரும் பாக்கியசாலி. வரிசையாக எல்லா நன்மைகளும் உன்னுடைய வீட்டையும் உன்னுடைய இல்லத்தையும் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய தரிசனம் பெற்றதற்கான புண்ணியத்தின் பலனை நீ இப்பொழுது பெற்று விடுவாய். இழந்தது எதுவும் இழப்பல்ல, அது உனக்கு தேவையானதை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான ஒரு சிறிய முயற்சிதான் என்பதை தெரிந்து கொள். உலகமே உன் பக்கம் இல்லை என்றாலும் இந்த முருகனின் துணை எப்பொழுதும் உன் பக்கம்தான் இருக்கும். உன் விழிகளில் இருந்து வழிந்த அந்த நீர் என் கரங்களில் பட்டு உன் வாழ்விற்கு தேவையான நலனை தான் இப்பொழுது கொண்டு வந்து சேர்த்துள்ளது. எங்கெங்கோ தேடினாய் அந்த நிம்மதியை, அந்த நிம்மதி உனக்கு கிடைக்கவில்லை என்று பல அவதிகளை பட்டு கொண்டிருந்தாய். நீ எங்கும் தேட வேண்டாம், எங்கும் செல்ல வேண்டாம். உன் வாழ்விற்கான நிம்மதியை நீ இருக்கும் இடம் தேடி நானே அனுப்பி வைப்பேன். எது சாட்சியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் மனதின் சாட்சிப்படி நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உன் வாழ்க்கையை நீ வாழுகின்றாய். நீ நடந்த பாதையோ நடக்கின்ற பாதையோ இல்லை இனிமேல் நடக்கப் போகின்ற பாதையோ எதுவும் தவறாகவில்லை. எல்லாமே மிகவும் சரியானதுதான். நீ சிக்கல் என்று நினைத்து கொண்டு இருப்பது எல்லாம் உன் வாழ்விற்கான நேர்வழியை காண்பிக்கத்தான். உன் இதயத்தால் நீ அழைக்கும் பொழுது என்னுடைய அருள் அங்கு பதிலாக வந்திருக்கின்றது. கோபத்தால் சாதிக்க முடியாத விஷயத்தை, அதிகாரத்தால் சாதிக்க முடியாத விஷயத்தை அன்பால் சாதிக்க முடியும் என்று தெரிந்து உன் முயற்சியில் சிறிது அன்பையும் சேர்த்து வெற்றியை இப்பொழுது பெற்று விட்டாய். உன் கஷ்டங்கள் எல்லாம் இதன் மூலமாக நீங்கிவிடும். உனக்கு தேவையான உதவிகள் என் மூலமாக கிடைத்துவிடும். நீ யார் என்ற புரிதல் உனக்கு முதலில் இருந்தால் போதும். நீ பிறரை பற்றி புரிந்து கொள்ளவோ அல்லது உன்னை பற்றி பிறர் புரிந்து கொள்ளவோ அவசியமேதும் இல்லை. உன்னை பற்றிய புரிதல் உனக்கு இருந்தால்தான் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி காண முடியும்.
யார் உன்னை என்ன நினைத்தாலும் சரி, நீ பிறரை என்ன நினைத்தாலும் சரி, நீ உன்னை என்ன நினைக்கின்றாய் என்பதில்தான் வாழ்க்கை இருக்கின்றது. நீ உன்னை தாழ்வாக நினைக்கின்றாயா அல்லது உயர்வாக நினைக்கின்றாயா, அல்லது தற்பெருமையாக பேசிக்கொள்கின்றாயா, இல்லை அல்லது அடக்கமாக பணிவோடு நடந்து கொள்கின்றாயா என்கின்ற விஷயத்தையெல்லாம் சற்று கவனி. பிறர் அவர்களுடைய செயல்களை என்ன எப்படி செய்கின்றார்கள் என்பதில் கவனத்தை செலுத்துவதை விட உன் செயல்களை பற்றி பிறர் என்ன நினைக்கின்றார்கள் என்று கவனத்தை செலுத்துவதை விட உன் செயல்கள் எப்படி இருக்கின்றது என்பதை நீ முதலில் கவனி. நீ எதை நோக்கி உன்னுடைய எண்ணங்கள் செல்கின்றது, உன்னுடைய லட்சியம் எதை நோக்கி இருக்கின்றது, நீ எதற்காக ஒரு செயலை செய்கின்றாய், எதற்காக ஒரு நினைவு உனக்குள் உதிக்கின்றது, இதையெல்லாம் நீ உன்னுள் இருந்து ஆராய்ச்சி செய்தால் நீ யார் என்கின்ற மிகப்பெரிய உண்மை உனக்கு தெரிய வந்துவிடும். இந்த ஒரு உண்மையை நீ புரிந்துவிட்டால் உன்னை யாராலும் வீழ்த்தவும் முடியாது, உன்னை வெல்லவும் முடியாது. நீ வாழ்க்கையை சுலபமாக வென்றிடலாம். ஒவ்வொரு முறை நீ என்னை நினைக்கும் பொழுது இந்த முருகனுடைய அருள் உன் நெஞ்சத்தில் வந்து பாய்கின்றது. அந்த நெஞ்சத்தில் இருக்கக்கூடிய குறைகளை களைகின்றது. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்னவென்று ஆராய்ந்து பார்க்கின்றது. உன் கண்களின் வ வலிகளும் வேதனைகளும் எதற்காக என்று அலசி ஆராய்கின்றது. இப்படி பல வேலைகளை நீ என் பெயரை அழைத்ததன் காரணமாக நடக்கின்றது. அதற்கு எல்லாம் இறுதி முடிவு நற்பலன்களும் நற்செயல்களும் நல்ல நல்ல விஷயங்களும் நற்செய்திகளுமாக மாறி உன் வாழ்வை வந்து அடைகின்றது. சுப செய்தியை கேட்க வேண்டும் என்று எத்தனையோ உழைப்பை ஒரு விஷயத்திற்காக போடுகின்றாய். ஆனால் அத்தனை விஷயங்களும் உடனே நடந்து விடுகின்றதா என்று கேட்டால் நிச்சயமில்லை. தாமதமாக சில விஷயங்கள் நடக்கின்றது. அந்த தாமதத்திற்குள் உன் வாழ்க்கை உனக்கு ஒரு வெறுப்பை காட்டிவிடுகின்றது. அந்த சமயம்தான் நீ பக்குவத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். நீ கிடைக்க வேண்டும் என்று நினைப்பது சற்று தாமதமானால் அந்த இடத்தில் பக்குவப்பட்ட மனநிலை இருக்க வேண்டுமே தவிர அவசரப்படக்கூடிய நிலை எப்பொழுதும் இருக்கக்கூடாது. அவசரம் ஆகாத ஒன்று. உன் மனதை நீ பக்குவமாக வைத்துக்கொள்ள, சமநிலையோடு வைத்துக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். எது கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நீ அதே இடத்தில்தான் இருக்க வேண்டும். உன்னுடைய நிலையை தாழ்த்தி கொண்டு வாழ்க்கையின் மீது வெறுப்பை உமிழ்ந்து எப்பொழுதும் வேறு திசையில் சென்றுவிடக்கூடாது. நாம் பார்க்கும் பார்வையில்தான் உலகம் இருக்கின்றது. நாம் எதை எப்படி பார்க்கின்றோமோ அதில்தான் நம் நிம்மதியும் இருக்கின்றது. ஒரே விஷயம் இரண்டு பேர்கள் வெவ்வேறு மாதிரி பார்க்கின்றார்கள். ஒருவர் நிம்மதி அடைகின்றார்கள், ஒருவர் நிம்மதியை இழக்கின்றார்கள். பார்க்கும் பார்வைதானே காரணம் தவிர அந்த விஷயம் காரணம் கிடையாது.
எது நம் வாழ்க்கையில் நடந்தாலும் அதை சந்தோஷமாக நம்முடைய மனநிலையை கொண்டு நாம் மாற்றிக்கொள்ள முடியும். எதிர்மறையான விஷயங்களை கூட நமக்கு சாதகமான நேர்மறையான விஷயங்களை ஆக மாற்றி நம்மால் சிந்தனை செய்து பார்க்க முடியும். சிந்தித்தவற்றை அப்படியே செயல்படுத்தி வெற்றியும் காண முடியும். மனதில் உறுதி வேண்டும், நெஞ்சத்தில் தைரியம் வேண்டும், துணிவோடு சில செயல்களை செய்ய முன்வர வேண்டும். நல்லது செய்ய நினைக்கும் உனக்கு அச்சம் என்பது எப்பொழுதும் இருக்கக்கூடாது. தவறு செய்பவனுக்கே துணிச்சல் இருக்கும் பொழுது நன்மையை நினைத்து நன்மையை செய்யும் நீ எதற்கு பயப்பட வேண்டும்? யாம் இருக்க பயமேன் என்கின்ற இந்த மந்திரத்தை மனதில் வை. உன் வாழ்விற்கு தேவையான எல்லா நன்மைகளும் உன் பின்னால் வரும். பெரும் மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். பேரதிர்ஷ்டத்தை நீ பெறுவாய். ராஜ நேரம், ராஜ யோகம் எல்லாமே கூடி வரும். இதற்கு எல்லாமே மையப்புள்ளி இந்த முருகனின் நினைவோடு உன்னை நீ புரிந்து கொண்டு நான் யார் என்கின்ற மிகப்பெரிய கேள்விக்கு பதிலை உனக்குள்ளே தேடி அதற்கான விடையும் பெற்றால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி, மாபெரும் வெற்றி உன் சொந்தமாகிவிடும். எப்பொழுது எல்லாம் என் மீது நீ நம்பிக்கை வைக்கின்றாயோ அப்பொழுது எல்லாம் அது எப் வீணாக்கப்படுவது இல்லை. உன் மன அமைதிக்காக நான் செயலில் இறங்குகின்றேன். உன் வாழ்நாளில் இருக்கக்கூடிய இன்றைய சோகங்கள் எல்லாம் நாளைய நலன்களாக நிச்சயம் மாறும். ஓம் என்கின்ற மந்திரம் உன் வாழ்க்கையில் ஓயாமல் ஒலித்து கொண்டிருந்தால் சுகங்களும் இன்பங்களும் மகிழ்ச்சியும் இருந்து கொண்டே இருக்கும். நான் வாக்கு கூறும் இந்த நேரம் உன் வாழ்க்கை மலர்ந்தே தீரும். சுமைகள் எல்லாம் உன்னுடையது இல்லை, அதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு. வெற்றியை நான் உனக்கு பெற்றுத் தருவேன். நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போகாது. என்னுடைய தரிசனத்தில் மாற்றம் தொடங்கிவிட்டது. என்னுடைய தரிசனம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நல்லது நடக்கும்.